அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, தன்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்காக பிறரின் நலனை பற்றி கவலைப்படாமல் செல்லலாம் செல்லலாமா கூடாதா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கீங்க. கூட இருப்பவரின் நலம், பிறரின் நலம், அடுத்தவர்களின் நலம், அதை பற்றிலாம் எதுவுமே கவலைப்படாம அவன் தன் ஆன்மீக முன்னேற்றத்தை நோக்கி செல்லலாமா? ஒரு கேள்வி. ஆன்மீக முன்னேற்றம் நலம் ரெண்டு வேற வேறையே இல்லை. ஸோ அது புரிஞ்சிருந்தா அந்த கேள்வியே வந்திருக்காது. ஆன்மீக முன்னேற்றம் என்பது என்னன்னா, விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருப்பது, சுயநலம் இல்லாமல் இருப்பது, விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருப்பது, அடிக்ஷன் இல்லாமல் இருப்பது, சமநிலையோடு இருப்பது. இப்படி ஒருத்தன் இருந்தா மட்டும்தானே நலமே பண்ண முடியும் அடுத்தவர்களுக்கு. அப்ப ஆன்மீகமும் அடுத்தவரின் நலமும் பிரிக்கவே முடியாது. அப்படி பிரிக்கும் போதுதான் இப்ப கன்ஃபியூஸ் ஆகுது. அது என்ன அடுத்தவரின் நலம் கருதி நீ ஆன்மீக முன்னேற்றம் போறது தப்பா ரைட்டான்னு கேள்வின்னா, அந்த ஆன்மீக முன்னேற்றம் அப்படிங்கிறதுல ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அதுதான் இந்த கேள்வியின் நோக்கம். அப்போ ஒருத்தர் வந்து விருப்ப வெறுப்பு இல்லாம இருக்கிறார். இப்ப குடும்பத்திலேயே ரெண்டு பேர் இருக்காங்க, கணவன் மனைவி, எந்நேரம் சண்டை சச்சரவு. ஒருத்தர் வந்து ஆன்மீகத்துக்கு போறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அவர்களின் நலமும் சரி. அப்ப அவங்க வந்து சமநிலைக்கு வருவாங்க, விருப்ப வெறுப்பை குறைப்பாங்க, அடிக்ஷனை கம்மி பண்ணுவாங்க, தன்னுடைய சுயநலத்தை கம்மி பண்ணுவாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்காக அது அடுத்தவரின் நலனாக தான் இருக்கும். தன்னுடைய நலனோடு சேர்த்து அடுத்தவனின் நலன் தானே இருக்கும். அப்போ இது தன்னுடைய நலனை நோக்கி சொல்லும் போது அது கண்டிப்பாக அடுத்தவனின் நலனாக தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்க என்ன பிரச்சனைனா, இந்த கேள்வி நலம் அப்படிங்கிறதுல அடுத்தவர்கள் விரும்புகின்ற நலத்தில் இருக்க முடியுமா அப்படிங்கிறதான் மேட்ரு. கண்டிப்பாக நலமாக தான் இருப்பார்கள். அவர்கள் விரும்புகின்ற நலத்தில் இருக்க முய-, முயற்சி செய்ய முடியுமா? அது முடியாத காரியம். அதுதான் லௌகீகத்திலேயே முடியலையே. அப்ப ந-, லௌகீகத்திலே ஏன் சண்டை வருது, சச்சரவு வருது, ஏன் கோபம் வருது, ஏன் தாபங்கள் வருது அப்படின்னா, அவர்கள் விரும்பிய நலத்தில் அடுத்தவர்கள் தனக்கு தர வேண்டும், அதுல கான்ட்ரவர்சி வந்துருது. அதனால தன் நலனும் கெட்டு அடுத்தவன் நலனையும் கெட்டு குட்டிச்சவராய் கொண்டிருக்கிறது விருப்பு வெறுப்பிலே. ஆனா விருப்பு வெறுப்பு இல்லாத இடத்துல கண்டிப்பாக தன் நலன் வருகிறது, அவன் ஆனந்தத்தை நோக்கி செல்கிறான், விளைவாக அடுத்தவர்களும் ஆனந்தமாக இருப்பார்கள். ஒருவன் நிறைவாக இருந்தால் அடுத்தவனுக்கு எப்படி கஷ்டத்தை கொடுக்க முடியும்? நிறைவை நோக்கி செல்லும் போதும் அது வந்து அடுத்தவனை கஷ்டத்தை கொடுக்காதுல்ல.
அப்ப வெறுமையாக இருக்கும் போதானே புடுங்கி சாப்பிடணும், எதிர்பார்ப்பு இருந்தா தானே வந்து ஃபோர்ஸ் பண்ணணும், பொசசிவ் பண்ணணும்ன்ட்டு போகும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஆன்மீகம் என்பது சரியாக, தெளிவாக, பியூராக, சுத்தமாக ஒருவன் கடைபிடிக்க ஆரம்பித்தால் அது கண்டிப்பாக அடுத்தவர்களுக்கு நலனாக இருக்கும். அது அனைவருக்கும் நலனாக தான் போய் முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நலன் என்பது பியூரா இருக்கும். அந்த நலன் என்பது அவர்களுடைய ஆசைக்கோ அகங்காரத்துக்கோ அறியாமைக்கோ சுயநலத்துக்கோ தீனி போடுற மாதிரி இருக்காது என்பதற்காக அது நலம் அல்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. ஸோ இதை சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கேள்விக்கு வந்து ஈஸியா விட கிடைச்சிரும். ஆனா ஒரு ஆன்மீக முன்னேற்றத்தில் செல்பவன் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒன் ஆர் அதர்வே. அப்ப வந்து அவர் வந்து நான் வந்து ஆன்மீக முன்னேற்றம் செல்லும் போது கூட இருப்பவருக்கு பிடிக்காம இருக்கலாம், கூட இருப்பவர் அதை ஒத்துக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனா நாம் பியூராக சென்றோம் என்றால் அவர்கள் கண்டிப்பாக ஒரு நலலை உணர்வார்கள், ஒரு திருப்தியும் அடைவார்கள். ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் அது. அப்படி இல்லாம நம்ம இங்க எங்கேயோ அறகுறையில ஒரு சுயநலத்துல இதை சரியா புரிஞ்சுக்காம கொஞ்சம் உழப்பிட்டு இருந்தோம்னா அவங்க வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிரும். இங்கேயும் இல்லாம அங்கேயும் இல்லாம அப்படிங்கும்போது அங்க வந்து ஃபோர்ஸ் பயங்கரமா வரும். ஏன்னா நம்ம பியூரா நம்ம போயிட்டு இருந்தாலே அங்க ஆட்டோமேட்டிக்கா அங்க இருந்து அந்த ஃபோர்ஸு வெறுப்புணர்வு இருக்கு. அது கண்ணனே சொல்லிடுறான் இல்லையா? ஸோ எவர்கள் பக்தி மார்க்கத்தில் இறங்கி நடக்கிறார்களோ அவர்களுக்கு நானே அவருடைய யோக சேமத்தையும் சரணடைந்தவர்களுக்கு லோகச்சேமத்தையும் பார்த்துக்கிருவேன் அப்படின்ட்டார். அப்ப அவன் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் நான் பார்த்து அவர்களை திருப்தி செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர்களும் நலனாக தான் இருக்கிறார்கள், இவனும் நலனாக தான் இருக்கிறார். சாதகன் என்ன புரிஞ்சுக்கலாம்னா அவங்களுக்கு பியூரா நலன் பண்றோமா அப்படிங்கிறது. அப்ப என்னுடைய சுயநலம் என்கின்ற இந்த ஆன்மீக பாதையில் அவர்கள் தங்களை இழந்து, அவர்கள் தங்களை கஷ்டப்படுத்தி கொண்டு, அவர்கள் நமக்காக தியாகம் செய்து கொண்டு அவங்க நலன் கெட்டு போகுதா இல்லையா, அப்ப அந்த பியூர் நலன் இருக்கா இல்லையான்னு ஒரு தடவை என்சூர் பண்ணிட்டோம்னா நம்ம பியூரா போறோமா இல்லையான்னு தெரியும். அவங்க ஆட்டோமேட்டிக்காவே அதை ஏத்துக்குருவாங்க. ஒரு சில விஷயங்கள்ல வந்து உடன்பாடு இல்லை என்றாலும் மனஸ்தாபம் இருந்தாலும் என்றாலும் ஓவராலா பார்க்கும்போது ஒரு திருப்தியை கொடுக்கும். அவங்க நேர்மையாக தெளிவாக தான் சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா சில விஷயங்களை நமக்கு ஆசைப்படாத எப்படி ஒரு பிரச்சனை வரும், அதில் விட்டு கொடுக்க போறோம், எப்படியும் ஒரு பிரச்சனை வரும், அதுல அமைதியா இருக்க போறோம். அப்ப ஆட்டோமேட்டிக்காகவே அந்த முன்னேற அந்த முன்னேற்றத்தின் விளைவாக ஒருவித சுகத்தை அவர் அனுபவிப்பார்கள், டைரக்டாவோ இன்டைரக்டாவோ. அது டைம் ஆகலாம், ஆனால் மற்றபடி அவர்களும் நலன் தான் இருப்பார்கள். சாதகன் அந்த நலன் அவர்களுக்கு இருக்குதான்னு என்ஷூர் பண்ணிக்கணும். அவர்கள் நலன் இல்லை அப்படின்னா, நான் சொல்றது அந்த பியூர் நலன் இல்லை அப்படின்னா எங்கேயோ வந்து நம்ம தப்பு செய்ய வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு என்ஷூர் பண்ணிட்டு இன்னும் பியூராக விருப்பு வெறுப்பு இல்லாமல் நம்ம கடந்து சென்றால் கண்டிப்பாக அனைவரும் நலமாக இருக்கலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.